முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் உள்ளிட்ட இந்த அவைக்கு என்னுடைய வணக்கம். இந்த விழாவில் மேடையேறி நின்று பேசுவதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று யோசித்து பார்த்தேன். இங்கு வந்த பிறகு நிறைய பேர் அவர்கள் செய்த பிரச்சாரங்கள் பற்றி எல்லாம் நிறைய சொன்னார்கள். நானும் சிதம்பரம் தொகுதிக்கு போய் பிரச்சாரம் செய்திருக்கிறேன் அப்படின்னு இங்கே சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு எழுத்தாளர்கள் எல்லோரும் ஒன்று கூடி சுகிர்தராணி, அசதா, கவிஞர் கரிகாலன், இப்படி ஒரு ஐந்தாறு பேர் சேர்ந்து சிதம்பரம் தொகுதிக்கு சென்று ஒரு ஒரே ஒரு நாள் பரப்புரையை மேற்கொண்டோம். விழுப்புரம் தொகுதிக்கும் சென்றோம். அந்த தகுதி மட்டும் போதாது உண்மையில் இங்கு நின்று பேசுவதற்கு. இந்த கட்சியிடமிருந்து, விடுதலை சிறுத்தைகள் எனும் அமைப்பிடமிருந்து ஒரு தமிழ் சமூகத்தின் பிரதிநிதியாக, ஒரு தமிழ் சமூகத்தின் அங்கமாக நான் பெற்றிருப்பவை நிறைய. எனக்கு கிடைத்திருக்கும் சிந்தனை வளர்ச்சி, இது எல்லாமே வந்து தோழர் அவர்களுடைய, தலைவர் அவர்களுடைய பங்கு அதிகம். அதை நான் குறிப்பாக இங்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனெனில் என்னால் அறுதியிட்டு கூற முடியும், இன்று இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளில் ஒரே நேரத்தில் அரசியல்வாதியாகவும் அறிவுஜீவியாகவும் திகழக்கூடியவர் நம் தலைவர் மட்டும்தான். அதை என்னால் எங்கு வேண்டுமானாலும் வந்து சொல்ல முடியும். அப்படி அவரிடமிருந்து, அவர் அவர் கொடுத்த நேர்காணல்களிடமிருந்து, அவருடைய எழுத்து இடம் எழுத்துக்களிலிருந்து நான் பெற்றது அதிகம். இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லி இங்கே இருக்கிற தோழர்களுக்கு நன்றி சொல்ல விழைகிறேன். தலைவர் அவர்கள் எழுதிய அமைப்பாய் திரள்வோம் என்கிற அவருடைய அந்த நூலின் ஒலி வடிவம், ஆடியோ வடிவத்திற்கு குரல் கொடுப்பதற்காக என்னையும் இன்னொரு தோழர் டெல்லியில் இருக்கிறார், அவர் இன்னொரு தோழர், மூன்று பேர் நாங்கள் இணைந்து அந்த ஒலி வடிவத்திற்கு குரல் கொடுத்தோம். அதை மிக எனக்கு கிடைத்த ஒரு மிக முக்கியமான ஒரு பேராக நினைக்கிறேன். அதற்கு தோழர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த அமைப்பு, இந்த கட்சி, அது கடந்து வந்த பாதை என்பது மிகப்பெரிய பாதை. அதை நம்ம கொஞ்சம் வரலாற்றை கொஞ்சம் இந்த நேரத்தில் திரும்பி பார்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எழுபதுகளில் அமெரிக்காவில் கருப்பின மக்களுக்காக உருவான அமைப்பு பிளாக் பேந்தர்ஸ் நமக்கு தெரியும். அதனுடைய தாக்கமாக இங்கு இந்தியாவில் dalit பேந்தர்ஸ் ஆஃப் india உருவானது.
மும்பையில் மகாராஷ்டிராவில் நிகழ்ந்த அந்த மாற்றத்திற்கு பிறகு அதனுடைய விளைவாக தோழர் மலைச்சாமி அவர்கள் அங்கு சென்று காம்ப்ளே அவர்களை சந்தித்து விட்டு திரும்பி வந்து இங்கு மதுரையில் dalit பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியாவினுடைய தமிழ்நாடு அமைப்பை தொடங்கி அவர் நிர்வகித்து வரும்பொழுது தோழரை சந்திக்கிறார். அங்கே மலைச்சாமி அவர்களுடைய மறைவிற்கு பிறகு அந்த அமைப்பை எடுத்து நடத்துவது யார் என்கின்ற கேள்வி எழும்பொழுது எல்லோரும் தலைவருடைய பெயரை சொல்லி அவர்தான் அதற்கு முன்மொ அவருடைய பெயர்தான் முன்மொழியப்படுகிறது. அதற்கு பிறகு ஒரு தேசிய கட்சியின் தமிழ்நாட்டு தலைமை அப் என்று வரும்பொழுது எல்லாவற்றிற்கும் நாம் அங்கே போய் அனுமதியை பெற்று வர வேண்டும். தமிழ்நாட்டிற்கென்று, ஏனென்றால் நீங்கள் மும்பையில் இருக்கக்கூடிய தலித்துகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித்துகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வெவ்வேறானவையாக இருக்கக்கூடும். அதன் விளைவாக விடுதலை சிறுத்தைகள் என்கின்ற அமைப்பு ஒன்று இங்கு உருவாகிறது. அதற்கு அது நீண்ட நெடுங்காலம் பயணம் செய்து இன்றைக்கு இந்த இடத்திற்கு வந்திருக்கு. அடங்கமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி என்கின்ற அந்த நான்கு தாரக மந்திரம் என்று சொல்லலாம். அது அது அன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை உண்டாக்கியது. நான்லாம் அப்போ ரொம்ப சின்ன பிள்ளை. அந்த சமயத்தில் நான் எங்கள் ஊரில் நாகப்பட்டினத்தில் இருந்தபோது விடுதலை சிறுத்தைகள் ஒரு சாலை மறியல் செய்கிறார்கள் என்றால் எல்லாரும் வந்து சீக்கிரமே கிளம்பி ஓடுவாங்க ஆஃபீஸ்க்கெலாம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது அந்த சமயத்தில். அப்படி ஒரு ஒரு பெரும் பாய்ச்சலோடு மிகப்பெரிய போராட்டக்களங்களை சந்தித்த ஒரு அமைப்பு. தேர்தல் பாதை வேண்டாம் என்று தேர்தல் பாதையை தேர்ந்தெடுக்காமல் அதே நேரத்தில் அங்கு இருந்த அமெரிக்காவில் இருந்த அந்த அமைப்பு போல ஆயுத போராட்டமும் இல்லை, தேர்தல் பாதையும் இல்லை என்று இரண்டுக்கும் நடுவிலான ஒரு அமைப்பாக செயல்பட்டு வரும்பொழுது ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த அமைப்பை அரசியல் கட்சியாக மாற்ற வேண்டும் என்கிற அந்த எண்ணம் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார், அதிகாரத்தை நோக்கி செல்வது என்பது அதிகாரத்தை நோக்கி நாம் செல்வதற்கான வழிகள் பல உண்டு. அதில் ஒரு வழி ஜனநாயகத்திற்கான வழி. ஜனநாயகம் மூலமாக நாம் அதிகாரத்திற்கு போவதுங்கிறது தேர்தல் பாதையை தேர்ந்தெடுப்பதன் மூலமாக. அந்த முடிவுக்கு கட்சி வந்து அங்கு தோழர் அவர்கள் அதை மிகச் சிறப்பாக வழி நடத்தி இவ்வளவு பேரை திரட்டி தொண்டர் பலத்தை அதிகமாக்கி அவர் செய்திருக்கும் சாதனை தான் இன்றைக்கு இங்கு வந்து தேர்தல் சின்னமாக நம்மிடையே நிற்கிறது. இந்த பானை சின்னம் என்பது பொன்பரப்பியில் நிகழ்ந்தது உங்களுக்கு தெரியும். தேர்தலின் போது சுவர்களில் பானை சின்னத்தை வரைந்து வைத்திருக்கிறார்கள் என்பதற்காக வீடு புகுந்து அடித்தார்கள், மக்கள் தாக்கப்பட்டார்கள், மிகப்பெரிய கலவரம் உண்டது. அப்பொழுது உண்மையறியும் குழுவில் நானும் ஒரு நபராக பொன்பரப்பிக்கு சென்றபோது அங்கு அந்த மக்கள் சொன்ன விஷயம், பானை சின்னத்தை வரைந்த வீடுகளை தேடி தேடி அடிக்கிறார்கள், சின்னம் சின்னம் வரைந்ததுதான் காரணம். அப்போ இந்த சின்னம் அப்படிங்கிறது எதிரிகளுக்கு எவ்வளவு பெரிய பயத்தை கொடுத்திருக்கும். அது ஒரு தற்காலிக சின்னம் தான் அப்பொழுது. இன்றைக்கு அதே பானை சின்னம் இன்றைக்கு அங்கீகாரம் பெற்று கட்சியுடைய ஒரு சின்னமாக இன்றைக்கு நிற்கிறது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். எதற்காக மக்கள் அடி வாங்கினார்களோ, எதற்காக மக்கள் தாக்கப்பட்டார்களோ, அதே பானை சின்னம் இன்றைக்கு நம்மிடையே வந்திருக்கிறது என்பது மிக மிக முக்கியமான ஒரு தருணம். எல்லோரும் இன்றைக்கு பேசினவர்கள் எல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு பேசினார்கள். இந்த சின்னம் என் மற்ற ஒரு தோழர் கூட சொன்னார், எல்லா ஊர்களிலும் கொண்டாடுகிறார்கள் என்று. ஆம், இது எல்லா ஊரிலும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு தான். இந்த அமைப்பை இவ்வளவு தூரம் ஒரு தேர் மாதிரி இழுத்துட்டு வந்து தோழர் அவர்கள் வந்து நடுவீதியில் நி நிப்பாட்டி இருக்கிறாங்க. அதை வந்து தொடர்ந்து நெடுங்காலத்திற்கு இழுத்து செல்ல வேண்டிய பொறுப்பை உங்கள் எல்லோருக்கும், இந்த பொறுப்பை உங்கள் எல்லோருக்கும் உண்டு. நம்ம நாம் எல்லோருக்கும் தான் இருக்கிறது, தமிழ் சமூகத்துக்கு இருக்கிறதுன்னு நான் நம்புகிறேன். நான் நேற்றுக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து, சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வரும்பொழுது மெரினா பீச்சுக்கு போகிற வழின்னு ஒரு இது போட்டிருக்காங்க, ஒரு ஃபோட்டோ போட்டு ஒரு பெரிய தட்டி வச்சுருக்கிறாங்க. அந்த மெரினா பீச்சை எப்படி வரைஞ்சிருக்காங்க அப்படின்னா, வரையலை, ஃபோட்டோ அது ஒரு பீச், மணல் பரப்பு இத்தினோண்டு இருக்குது, அலை வருது. அது மெரினா பீச்சில் எடுத்ததான்னு நமக்கு தெரியாது, எந்த பீச்சில் வேணாலும் எடுத்திருக்கலாம், திருச்செந்தூரில் கூட எடுத்திருக்கலாம். ஆனால் மெரினா பீச்சுக்குன்னு ஒரு அழகு இருக்குது இல்லையா? அந்த அழகு வந்து நீங்கள் ஒரு லைட் ஹவுஸ்லேருந்து எடுத்தீங்கன்னா தான் அதோட முழு வடிவமும் தெரியும் இல்லையா? அந்த தட்டியை வைத்த நபருக்கு அந்த பார்வை இல்லை. அது மாதிரி தான் நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு நடந்து வந்து கடந்து வந்திருக்கிற இந்த பாதை என்பது ஒரு அவ்வளவு அடிகளையும் அவ்வளவு அவமானங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் எல் அத்தனை எதிர்ப்புகளையும் தாண்டி இன்றைக்கு இந்த கட்சி நிலைத்து நிற்கிறது, ஒரு எதிர்குரலாக வந்து நின்று கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் சொல்லணும்னா, ஒரு கட்சி மேல் விமர்சனம் வைக்க வேண்டும் என்றால், அதன் தலைவர் மேல் விமர்சனம் வைக்க வேண்டும் என்றால், இந்த மெரினா பீச்சை மொத்தமாக மேலேந்து பார்க்கறது மாதிரி ஒரு கழுகு பார்வை பார்ப்பது போல மொத்தமாக இந்த கடந்து வந்த பாதையெல்லாம் பார்த்துவிட்டுத்தான் ஒரு சின்ன விமர்சனத்தை கூட செய்ய வேண்டும். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது என்றால், அந்த நான் பார்த்த ச தட்டியிலிருந்த அந்த சின்ன ஃபோட்டோ இருக்கும், அது மாதிரி அந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க. மொத்தமாக ஒரு பங்களிப்பை வந்து மனசில் வச்சுக்காம விமர்சனங்கள் செய்வது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து ரொம்ப அறிவார்ந்தவர்கள் என்று நாம் நம்பக்கூடியவர்களும் செய்வதை நம்ம பார்க்குறோம். அதை அதையெல்லாம் மூளைக்கு கொண்டு போகாமல் நாம் நம் நம்முடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தாலே இந்த தமிழ் சமூகம் முன்னேறும் என்று நான் மிக உறுதியாக நம்புகிறேன். தலைவர் அவர்களிடம் நான் ஒரு நேர்காணல் எடுத்த பொழுது அவர் சொன்னார், அவரை இந்த அரசியலுக்கு கொண்டு வந்து விட்ட சக்தி எது, அரசியலுக்கு மக்களுக்காக நீ பணியாற்று என்று சொன்னது யார், எந்த அமைப்பு சொன்னது அல்லது எந்த தலைவர் சொன்னார் அவரிடம் கேட்டபோது அவர் சொன்னார், காவல்துறை தான் என்னை கொண்டு வந்தது என்றார். அந்த அந்த நேர்காணலில் அது பதிவாகி இருக்கிறது. கோயமுத்தூரிலிருந்து தலைவர் அவர்கள் ஒரு பஸ்ஸில் பயணிக்கிறதுக்காக பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் அவரையே பார்த்துட்ருக்காங்க, கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இவர் ரொம்ப கோவம் வந்து போய் கேட்குறாரு, யார் நீங்கள், என்னை எதுக்காக பார்த்துட்டே இருக்கீங்கன்னு. கையில் இருந்த பொட்டியெல்லாம் பிடுங்கிட்டு சாவியெல்லாம் காண வர போயிடுது. அது அந்த நேரத்தில் அவர் அப்படியே மதுரைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் ஒரு விடுதியில் வச்சு மிரட்டுறாங்க. உனக்கு அவரை தெரியுமா, இவர் நடராஜன் நினைக்கிறேன், நடராஜனை தெரியுமான்னு கேட்குறாங்க. இவர் நிறைய பேர்கள் நக்சலைட் அவர், அவரை உனக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. இவர் எனக்கு அவரை தெரியாதுன்னு சொல்லியும் விதவிதமான மிரட்டல்கள். திடீர்னு துப்பாக்கி எடுத்துடுறாரு அந்த காவல்துறை அதிகாரி. துப்பாக்கியால் கேட்டு மிரட்டும் போதும் அவர் தெரியாதுன்னு தான் சொல்கிறாரு. இப்படி மிரட்டு என்ன ஆகுது, இவர் வந்து அப்போ வந்து ஒரு அரசு ஊழியராக இருக்கிறார். அந்த நேரத்தில் முடிவு பண்ணி அதிலிருந்து விலகி முழு நேர அரசியல் பணிக்கு வருகிறார். அப்போ நம்ம ஒரு வகையில் காவல்துறைக்கு நன்றி சொல்லணும். என் ஊர் அப்படின்னு ஒரு தொடர் ஒன்று விகடனில் வந்துச்சு. அதில் பெரிய பெரிய தலைவர்கள்ட்ட அவங்க உங்கள் ஊரை பற்றி போய் கேட்போம், உங்கள் ஊரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போது தோழர்கிட்ட வந்து அங்கனூர் பற்றி கேட்கும்பொழுது அவர் சொன்னார், நமக்கு எப்படிப்பட்ட தலைவர் இருக்கிறார் என்பதை சொல்வதற்காக நான் இதை சொல்கிறேன். மின்சாரம் இல்லாத ஒரு காலகட்டம். அப்பொழுது வயல் வேலைக்கு செல்பவரெல்லாம் திரும்ப வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு பெரிய டயரை வந்து கட்டி எரிச்சு விடுவாங்களாம் அவங்களோட தெருவில். அந்த வெளிச்சத்தில் அத்தனை பேரும் சமைச்சிருவாங்க. அந்த அது எரிஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே சமைச்சு சாப்பிட்டுட்டு படுத்துடணும். அப்படியான ஒரு ஊர். அந்த மாதிரி ஒரு வறுமை பிடியில் இருக்கிற ஒரு இடத்திலிருந்து இன்றைக்கு இவ்வளவு பெரிய அரசியல் தலைவராக அவர் உருவாகி இருக்கிறார், இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றி இருக்கிறார் என்று நினைக்கும் பொழுது உண்மையில் மனம் வந்து அவ்வளவு நெகிழ்கிறது, அவ்வளவு நெகிழ்ச்சியாக இருக்குது. நான் இன்றைக்கு இந்த இந்த ஹாலுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி கூட வந்து நான் நான் வேறு மாதிரி ஏதோ ரொம்ப வரலாறுலாம் யோசிச்சுட்டு வந்தேன், அது பேசணும் இது பேசணும் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய தம்பிகள் பேசின பேச்சையெல்லாம் கேட்கும் பொழுது அந்த நெகிழ்ச்சி வந்து என்னை அப்படியான ஒரு அப்படி என்ன வரலாறெல்லாம் வந்து நம்ம குறைச்சிக்கலாம், நமக்கு வந்து என்ன பேசணுமோ அதை பேசுவோம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. முக்கியமாக வந்து ஒன்று சொல்லணும். ஒரு தலைவரை பார்த்து, ஒரு அரசியல் கட்சியின் தலைவரை பார்த்து வந்து மற்ற ஊர்லலாம் அது நடக்குமான்னு தெரில, அந்த குட்டி பொண்ணு வந்தால் அங்கே வந்துட்டு பின்னாடி காதுகிட்ட வந்து அங்கிள் அப்படின்னு கூப்பிட்டுச்சு. நான் உடனே திரும்பி பார்த்தேன் என்னென்னு, நான் வந்து ஒரு பாட்டு பாடணும், நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு பாட்டு பாடிட்டேன், உங்களுக்கு முன்னாடி நான் பாடணும் அப்படின்னு. அதான் நீ பாடிட்டீலம்மா, அப்புறம் என்ன அப்படின்னா, இல்லை இல்லை நான் உங்களுக்கு முன்னாடி பாடணும் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு இது வேறு எந்த மேடையிலையுமே நடக்காதுங்க, எங்கேயுமே நடக்காது. அது வந்து பாடணும்னு கேட்டு வந்து பிடிவாதமாக பாடிட்டு போயிடுச்சு. அவருடைய பலமும் இந்த அன்பு தான், பலவீனமும் இந்த அன்பு தான். அது வந்து நான் அக்கா பானுமதி அவர்கள் மறைந்த பொழுது நடந்த அஞ்சலி கூட்டத்தில், அது இணைய வழி கூட்டமாக நடந்தது. அப்பொழுதும் நான் ஒரு கோரிக்கை வைத்தேன். அதில் எத்தனை பேர் நீங்களாம் பார்த்தீங்கன்னு தெரியல.
ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு வந்து ப்ரைவசின்றது கொஞ்சம் வேணும். முக்கியமாக நான் அதை இந்த கூட்டத்தில் இத்தனை பேருக்கு முன்னாடி நான் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். எப்பொழுது அவரை பேட்டிக்காக பார்க்க வந்தாலும் அல்லது அமைப்பு விஷயமாக ஏதாவது உதவிக்காக எதற்காக அவரை பார்க்க வந்தாலும் அவர் எப்போவுமே ஒரு நூறு பேர் இருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இவ்வளோ மக்களோடு நிற்கிற ஒரு தலைவரை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கவே முடியாது. அப்படி தான் அவர் இருக்கிறார். அவருக்கு அது பிடிக்கவும் செய்யுது போல். நாங்கள் இங்கே உட்காந்து பேசிட்டு வேற இருந்தோம். அவருக்கு அப்படி இல்லாட்டியும் அவர் வந்து கஷ்டப்படுவார் போல். ஆனால் என்னென்னா அவருடைய உடல்நிலை இருக்குது, அவருடைய மனநிலை இருக்குது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சிகள் போ இது மாதிரி மே மேடைகள்னா கூட பரவாயில்ல. நான் வந்து ரொம்ப அதிகமாக பேசுகிறேன், நீங்கள் நினைக்க வேணாம். உங்கள் மேலே உள்ள அன்புலையும் தலைவர் மேலே உள்ள அன்புலையும் தான் நான் இதை சொல்கிறேன். இந்த காது குத்து விழாக்கள், பிறந்த நாள் விழாக்கள், புதுமனை புகு விழாக்கள்லாம் வந்து நம்ம கொஞ்சம் அவரை எல்லா இடத்துக்கும் அதுக்கு கூப்பிட்றதை தவிர்த்துக்கலாமோன்னு தோணுது. இது என்னோட கோரிக்கையாக கேட்குறேன். ஏன்னா அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகள், ஒரு அறிவார்த்த நிகழ்வுகளுக்கு போகிறதுன்றது வேறு. இது வந்து நம் அவரோட அவர் மேலே உள்ள அன்பில் தான் எல்லாருமே கூப்பிடுறாங்க. அது நல்லா புரியுது. அதனால தான் அவரும் போகிறாரு. அவர் வந்து மறுக்கவே மாட்டேங்கிறாரு இல்லையா? நீங்கள் மறுக்கவே மாட்டீங்க, போக மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்க. அதனால் நம்ம கூப்பிட்டுட்டே இருக்கோம் அவரை. அவருடைய உடல்நிலைன்னு ஒன்று இருக்குது. அந்த உடல்நிலையை கருத்தில் கொண்டு, அவருடைய மனநிலையை கருத்தில் கொண்டு, அவர் அவர் எந்த விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணணுமோ அதில் அவரை கான்சன்ட்ரேட் பண்ண விடுறதுக்கு நம்ம தான் அவருக்கு உதவணும் அப்படின்னு தோணுது. இதை நான் அந்த கூட்டத்துலேயும் கோரிக்கையாக வச்சேன். அது கோவிட் பீரியடுன்றதுனால எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியல. இங்கே இவ்வளவு பேர் நிறைந்திருக்கும் இந்த சபையில் அவர் முன்னிலையிலே இதை சொல்லணும்னு தோணுது. முக்கியமாக அவருக்கான டைம்னு ஒன்று வேணும். அவருக்கான நேரம் அப்படின்றத நம்ம கொடுக்கணும் தான் நிச்சயமாக. காலையில் ஏழு மணிக்கே ஒரு நூறு பேர் அவரை பார்க்க இருப்பாங்க. அவர் குளிச்சுட்டு வந்தோடனே உடனே பார்க்க ஆரம்பிச்சிடுறார். கட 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 கடன்னு பார்க்குறாரு. அன்றைக்கி பூரா பரபரன்னு இருக்கார். அப்புறம் எங்கேயோ ஏறி பஸ் இதில் வண்டியில் போகிறார், வேற ஒரு கூட்டத்துக்கு போகிறார், வரார், இப்படி இருக்குது. அந்த பரபரப்புக்கு நடுவில் நம்மளுடைய குடும்ப நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் அவர் தான் வரணும் அப்படின்னு நினைக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டா நல்லா இருக்குன்றது என்னுடைய ஒரு சின்ன கோரிக்கை. கொஞ்சம் ஓவராக பேசுகிற மாதிரி கூட நீங்கள் நினைக்கலாம், ஆனாலும் நான் பேசுகிறேன், சொல்லணும்னு தோணுது, அதனால் சொல்கிறேன். அதற்கு பிறகு வந்து நமக்கு இது ஒரு வெறுப்பின் காலம், நமக்கு தெரியும். வெறுப்பு தான் ஆட்சி செய்கிறது. வெறுப்பு தான். நீங்கள் india பூராவும் வெறுப்பு தான். வெறுப்பை வந்து ஒரு விதை மாதிரி அங்கங்கே தூவுறாங்க, வளர்க்குறாங்க. அப்படி வெறுப்பை விதைக்கும் காலத்தில் இங்கே இவர் வந்து தலைவரை பார்த்து லவ் you அப்படின்னு சொன்னார். நீங்கள் வந்து ஒரு அன்பை விதைக்கும் ஒரு தலைவர் நமக்கு இருக்கிறார். இந்த அன்பை விதைக்கும் தலைவரை வந்து எப்படி பாதுகாக்கணும், நம்ம பாதுகாக்கணும் இல்லையா? அது ரொம்ப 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 முக்கியம். அவருக்கு வந்து நிறைய இதற்கு முன்னாடி உயிர் அச்சுறுத்தல்கள்லாம் இருந்திருக்கு, கொலை மிரட்டல்கள் இருந்திருக்கு, எல்லாமே இருந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கு எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள், எழுத்தாளர்கள், ஒரு அறிவு சமூகம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அப்படி அப்படிப்பட்ட நபர்கள்கிட்ட நீங்கள் போய் கேட்டிங்கன்னா தலைவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவு மிகப்பெரிய ஆதரவு. இன்றைக்கு நிறைய பேர் வந்து தங்களை முற்போக்காளர்களாக காமிச்சிக்கிறதுக்கு தலைவரை ஆதரிப்பது போல காட்டிக்கொள்கிறவர்களெல்லாம் நான் பார்க்குறேன். அப்படி சொன்னால் நம்மளை முற்போக்குன்னு நம்புவாங்க அப்படின்னு நினச்சி காமிச்சிக்கிறவங்களாமும் இருக்காங்க. ஏன்னா அப்படி ஒரு பேர் இவருக்கு வந்திருக்கு. அந்த அது ரொம்ப முக்கியம். அது இவ்வளவு பெரிய இயக்கத்தை கட்டி கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து நிப்பாட்டி இருக்கிறதுனால தான் இந்த பேர் கிடச்சிருக்கு. அது மட்டும் அல்லாமல் மற்றவர்கள் பேசும் தமிழ் தேசியம் அல்ல அவர் பேசுவது, சாதி ஒழிப்புடன் கூடிய தமிழ் தேசியம். அப்படி எல்லாத்துலேயுமே அவருக்கு கிளாரிட்டி இருக்குது. அந்த சாதி ஒழிப்புடன் கூடிய தமிழ் தேசியம்னு கேட்டால் பல பேர் அப்படியே பேக் அடித்து போயிடுவாங்க. இது வந்து அதை ரொம்ப தெளிவாக எல்லா இடக்கு இடங்களிலுமே வந்து முன் வச்சுட்டே இருக்கிறாரு. அப்படி எல்லா விஷயத்துலையுமே அவருக்கு அந்த தெளிவு இருக்கிறதுனால தான் இவ்வளவு பெரிய ஒரு அறிவு ஜீவியாகவும் அரசியல்வாதியாகவும் ஒரே நேரத்தில் இருக்க முடியுது. அதனால் நான் இந்த மேடைக்கு நான் வந்ததற்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பெரும் பேராக நினைக்கிறேன். என்னை அழைத்த தோழர்கள் எல்லோருக்கும் நன்றி, தலைவருக்கும் என்னுடைய நன்றி.